அனைவருக்கும் வணக்கம். அன்பான நாவல் மைண்ட் நேயர்களே, ஜோதிடத்திலே மிகுந்த நம்பிக்கை கொண்ட அன்பர்களே, இந்த மாத பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் மாத பலனிலே பல விஷயங்களை உங்களுக்காக எடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறையா இருந்தாலும் கொடுத்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் ரத்தின சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், இந்த குரோதி வருஷம் பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன மாதம் 15/3/2025 முதல் 13/4/2025 வரை பங்குனி மாதம் 30 நாட்கள். இந்த மாதத்தில் முக்கியமான தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டு. முதலில் வருவது ஸ்ரீராமநவமி. மற்றபடி மாதம் மாதம் வரக்கூடிய சங்கட சதுர்த்தி, பிரதோஷம் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் முக்கியம்னு சொன்னால் முருகப்பெருமானுடைய பங்குனி உத்தரம், அது 11ஆம் தேதியும் வருது, 12ஆம் தேதியும் வருது. உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்தில் என்னைக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து. ஏன்னா நட்சத்திர பிரதானம், திதி பிரதானம்னு இருக்குது. நட்சத்திரம்னா உத்தர நட்சத்திரம், பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரம் பங்குனி உத்தரம். சில கோவில்களில் பௌர்ணமி திதியும் பங்குனியில் வரக்கூடிய பௌர்ணமி அந்த உத்தர நட்சத்திரத்தை சேர்ந்து பெய்யக்கூடியது திதி பிரதான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில கோவில்களில் பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுவாங்க, அது 12ஆம் தேதி. அதே போல் அதுக்கு முன்பாக இந்த மாதத்தில் 6/4/2025 அன்று ஸ்ரீராம நவமி, அது ஒரு முக்கியமான தினம். அருகில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலுக்கு சென்று ராம ஜென்ம தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்ரீராம நவமி ராமரை போய் வணங்கிட்டு வாங்க. ஸ்ரீராம நவமி அன்று வீட்டில் கூட ராமர் படம் வச்சு கொஞ்சோண்டு பானகம் நீர்மோர் செய்து, இந்த வடப்பருப்புன்னு சொல்லுவாங்க, கோசமல்லின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி, எப்படி நம்ம ஜென்மாஷ்டமின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணருக்கு கோகுலாஷ்டமி கொண்டாடுறோமோ அந்த மாதிரி ராமருக்கு ஸ்ரீராமநவமி இதை கொண்டாடுவது மிகவும் நல்லது. அதே போல் இந்த மாதத்தில் தமிழ் மாதம், அதாவது 7ஆம் தேதி முதல், அதாவது சுக்கிரன் அஸ்தமனம் அப்படின்னு சொல்லக்கூடியது 21/3/2025 31/3/2025 வரை இந்த 10 நாட்கள் சுக்கிரன் அஸ்தமனம். அந்த காலகட்டங்களிலே நிச்சயதார்த்தமோ திருமணமோ இல்லை அவசியம் ஏற்பட்டால் மாற்றிக்கொள்ளலாம்ங்கிற விசேஷத்தை தவிர கண்டிப்பாக பண்ணியே தரணுங்கிற சில விசேஷங்களை பண்ணலாம். அதாவது திரட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணியாவஜனம், குழந்தை பிறந்த புண்ணியாவஜனம், சில விஷயங்கள், இதெல்லாம் வேறு வழி இல்லை, இன்றியமையாதது, அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் நிச்சயதார்த்தம் உறுதி பண்ணுறது, திருமணத்துக்கு நாள் குறிக்கிறது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இந்த 10 நாளில் பண்ணக்கூடாது. ஏன்னா சுக்கிரன் அஸ்தமனம், சுக்கிரன் அஸ்தமனத்தில் குடும்ப வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்டவர், அதே போல் ஆயுள் பலத்துக்கு சம்பந்தப்பட்டவர் சுக்கிரன். செத்தார் தமை எழுப்பும் பார்க்கவான் சுக்கராச்சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதனால் சுக்கிரனை கொண்டாடக்கூடிய நாம் இந்த பங்குனி 7லேருந்து 17 வரை எந்த ஒரு சுப விஷயத்துங்களுக்கும் முடிவு செய்யாமல் கொஞ்சம் தவிர்த்து சுக்கிரன் உதயம் ஆன பின்னாடி பண்ணலாம். அது 31ஆம் தேதி காத்தால 9:30க்கெல்லாம் உதயமாயிடுது. அடுத்ததாக இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு அப்படின்னு சொல்கிறது வந்து மீன மாதம் அப்படின்னா சூரியன் மீனத்தில் இருக்கிறது. பங்குனி மாதம்னா சூரியன் மீனத்தில் இருப்பார். சூரியனோட சுக்கிரன் வக்கரகதியாக இருக்கிறது இந்த மாதம் பூரா. புதன் வக்கரகதியாக இருந்து திரும்ப கும்பத்தில் 3 நாளில் திரும்ப கும்பத்துக்கு ரிவர்ஸில் போகிறது. செவ்வாய் இந்த மாதத்தினுடைய முன்பகுதியில் மிதனத்திலிருந்து அடுத்து கடகத்துக்கு போகிறது. சந்திரனும் செவ்வாயும் இந்த மாதத்தை கடகத்திலிருந்து அது ஆரம்பிக்கிறது, சந்திர மங்கள யோகத்தில் ஆரம்பிக்கிறது. சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறதும், கேது பகவான் கன்னியில் இருக்கிறதும், ராகு மீனத்தில் இருக்கிறதும். அப்போ என்ன, சூரியன், ராகு, புதன் வக்கரகதியாக கொஞ்ச நாள் பின்னாடி போயிட்டு திரும்ப நேர்கதியில் வந்து சூரியனோட சேர்றதும், சுக்கிரன் கூட இருக்கிறதும், இந்த 4 கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரக சேர்க்கையானது ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய அந்த காலகட்டமும் இந்த மாதத்தில் இருக்குது. குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு 12 ராசிகளுக்கும் உண்டான சில பெயர்ச்சி பலன்களை கொடுக்கிறது. இந்த மாதம் மிகவும் 12 ராசிகளுக்கும் ஓரளவுக்கு மிகவும் நல்ல பலன்களை கொடுக்காட்டாலும் ஒரு நியாயமான பலன்களை கொடுத்து நியாயமான வேலைகளை செய்வித்து எல்லாவித கட்ட நட்டங்களையும் கொஞ்சம் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இது அமைகிறது. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக லக்னக்காரர்களே, இந்த பங்குனி மாதம் விருச்சிக ராசிக்கு நிகர் விருச்சிக ராசி தான் அப்படின்னு ஒரு டைட்டில் கொடுத்துடலாம். ஏன்னா உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். உங்களை மாற்றுறதும் கஷ்டம், மாற்ற வேண்டாம் அப்படின்னு விடுறதும் கஷ்டம். நீங்கள் நடுவில் இருக்கீங்க, ஒரு நின்றுட்டு இருக்கீங்க, உங்களை சுற்றி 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 ஒருத்தர் வராருன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு தடவை அதை கண்டுக்காம விடலாம், 2 தடவை கண்டுக்காம விடலாம், மூணாவது தடவை என்ன பண்ணுவீங்க? என்னடா நம்மளை சுற்றி வராங்களே, இவங்க எதுக்காக அது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் அந்த ஆராய்ச்சிக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே அவங்க அதுக்கு பதில் சொல்லுவாங்க. இது ஒரு சங்கடம். இந்த சங்கடத்துலேருந்து நீங்கள் விடுபடுறதுங்கிறது ரொம்ப சிரமந்தான். இதை நான் டைரெக்டாக உங்களுக்கு பலனுக்கே வரேன். குழந்தைகளை பற்றி நம்ம தேவையில்லை. நான் பொதுவாக 15 வயசு வரைக்கும் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அதை அவங்க போக்கில் விட்டுறணும் அப்படிங்கிறத இந்த ராசிக்கு பொதுவான குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய பலன். இது படிப்புக்கு பூர்த்தியாக, அதாவது வருடத்தினுடைய கடைசி படிப்பு நேரங்கிறது ஒரு கடைசி காலம். நல்லா ஓரளவுக்கு எஃபெக்ட் எடுத்து படிக்கிறாங்களோ இல்லையோ, தனக்கு என்ன வேணுங்கிறதுக்கு தகுந்த மாதிரி படிச்சுக்குவாங்க. இந்த மேல் படிப்பு +2 வரைக்கும் தான் சொல்லலாம். காலேஜுக்கெல்லாம் இன்னும் அந்த கல்லூரி படிப்பெல்லாம் காலேஜெல்லாம் இன்னும் நிறைய இருக்குது. இருந்தாலும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு படிப்பில் இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் பொதுவாக சொல்லிக்கலாம். இந்த முன்னாடி சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு 25 வயசுல பெண்கள் 25 வயசுலேருந்து ஆண்கள் ஒரு 30 வயசுலேருந்து இருக்கக்கூடிய நபர்கள், அது எத்தனை வயசு வேணாலும் அப்படியே கூட்டிகிட்டே போகலாம். என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு சிக்கல், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்களை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும், உங்களை சுற்றிகிட்டே இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, ப்ராப்பராக உங்களால் அதுக்கு தீர்வு காண முடியாது. இந்த மாதத்தில் அந்த நிலைமை தான் இருக்குது. அதை தீர்த்துட்டா உண்மையிலுமே உங்களுக்கு இந்த பிரைட்டான ஃபியூச்சர்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பிரைட்டாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை. அன்றாடம் இருக்கக்கூடிய சங்கடங்கள் உங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதத்திலும் இருக்கும். ஒரு நாளைக்கு நன்னா இருக்கும், அடுத்த நாளைக்கு கட்டமாக இருக்கும். இந்த ராசிக்கும் அதே மாதிரி தான். இந்த யோகம், ராஜயோகம், விபரீத ராஜயோகம், இந்த மூன்று யோகங்களும் அப்பப்போ வேலை செய்யும். யோகம்னா உங்களுக்கு 2ஆம் இடம் சுபஸ்தானம், சுபக்கிரகம் ஆட்சி உள்ளது. 8ஆம் இடம் கூட சுபஸ்தானம், சுபராட்சி. 11ஆம் இடம், அதாவது 12ம் 11ம் அதுவும் சுபர், 5 சுபர், 7 சுபக்கிரகம். பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல டோட்டலாக அதிகமாக நன்மை நடக்கிறதும் இந்த ராசிக்கு தான், தீயது நடக்கிறதும் இந்த ராசிக்கு தான். இப்போ யோகம்னு சொன்னால் இதை சொல்லலாம். இப்போ நான் சொன்னது ராஜயோகம்னு சொன்னால் சுபக்கிரகங்கள் சுபர் வீட்டில் இருக்கும் பொழுதை விட சுபக்கிரகங்கள் அசுபர் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு ராஜயோகம்ங்கிறது கிடைக்கும். ஏன்னா அந்த இடம் உங்களுக்கு சரியாயிடுது. இது சாஸ்திர கணக்கு, சாஸ்திரம் சொல்றது. விபரீத ராஜயோகம்னா என்ன? உங்களுக்கு 12க்கு அதிபதி சுக்கிரன். அவர் அடுத்து மேஷத்துக்கு வரும்பொழுது எதிர்பாராத கணவன் மனைவி உறவுல ரொம்ப அந்யோன்யம், சந்தோஷம், அது விபரீத யோகத்தை கொடுக்கறது. அடுத்து 8, அவரும் சுபர் தான், புதன்.
அந்த புதன் 8ல் வரும்பொழுது, இன்னும் 3 மாதத்தில் வர்றாருன்னு வச்சுக்க, 6ல் வரும்பொழுது அவர் சுக்கிரனோட சேரும்பொழுது சூரியனோட சேரும்பொழுது அந்த நேரமும் நல்ல யோகமானது. கணவன் மனைவி உறவு பலமாக இருக்கும். பொதுவாக நான் என்ன சொல்லுவேன்னா, சிறு வயதில் திருமணமாகி ஒரு 3 வருடங்களுக்குள்ள சில கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய கணவன் மனைவி நாள் ஆக ஆக வருடம் ஆக ஆக அவர்களுக்குள்ள ஒரு புரிதல் வந்து உறவு அந்யோன்யமாக மாறும். அதுதான் விபரீத ராஜம். இது காலத்துக்கேற்ற வாக்கில் வருஷத்துக்கு 2 தடவையோ 3 தடவையோ கூட இதனுடைய அந்த யோகா காலம்ங்கிறது அட்டாக் பண்ணும். அந்த வகையில் இப்போ உங்களுக்கு யோகம் இருக்குது. அந்த யோகத்தினுடைய பலன் என்ன அப்படின்னா சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரு விஷயத்துக்கு போய் கேள்வி ஒரு கேட்குறீங்க, ஏதோ ஒரு அப்ளிகேஷன் கேட்குறீங்க, ஓகே சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி வரும். அது நிலைமை உங்களுக்கு நல்லா இருக்கும். கணவன் மனைவி உறவு அந்த விஷயத்துலேயும் நேரம் நல்லா இருக்குது. இந்த காதல்ங்கிற விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது அந்த அளவுக்கு செட் ஆகுமானா செட் ஆகாது. ஆணை அலைய வைக்கும் பெண்களாக இருந்தால் மன சங்கடங்களை உருவாக்கும். உத்தியோகம் வேலை அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த வேலையில் இருக்கீங்களோ எந்த உத்தியோகத்தில் இருக்கீங்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். தயவு செஞ்சு வேலையை விடுறதோ வேறு இடத்துக்கு மாறி போகிறேங்கிறதோ தயவு செஞ்சு வேண்டாம். வேலை இழந்து இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு கணக்கு. அவரவர்கள் சொந்த ஜாதகப்படி திடீர்னு யோகம் வரக்கூடிய காலம் இந்த மாதத்தில் இருக்குது. உங்கள் சொந்த ஜாதகத்தில் இருக்கணும். ஒரு பெரிய பதிவு இருக்குது, அதனுடைய ஒரு லைன் வேணால் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது விதிங்கிறது உங்களுடைய லக்கணம். இப்போ விருச்சிக லக்கணமாக இருந்தீங்கன்னா அது விதி. மதிங்கிறது விருச்சிக ராசி. எல்லாரும் ஜாதகத்திலையும் ராசி ஒன்றும் லக்கணம் ஒன்றா கூட இருக்கலாம். இல்லை ராசி லக்கணம் ஒரே மாதிரி இருக்கலாம். ஒரே ராசி ஒரே லக்கணமாக இருக்கலாம். விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், இல்லை விருச்சிக ராசி மிதுன லக்கணம், மேஷ லக்கணம், இதெல்லாம் ஒரு 6, 8க்கு வர்றது. அதனால் அதை வச்சே கூட சொல்லலாம். அதனால் விதி என்ன? கட்டம் இருந்து கொண்டே இருக்கும். சரி, மதி அப்படின்னா விருச்சிக ராசி. அது எந்த நட்சத்திரம், 3 நட்சத்திரத்தில் எது வேணா இருக்கலாம். இந்த கட்டத்தை எப்படி நம்ம பார்த்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது மதி. விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லுது. அதனால் சந்திர ராசி பலன், சந்திர ராசிங்கிறது நமக்கு அப்பப்போ நம்மளுடைய விஷயங்களை மாற்றிக்கலாம் நமக்கு தகுந்த மாதிரி. ஆனால் விதி மாறாது. சில விஷயங்களை நம்ம செய்கிறோம், கட்டப்பட்டு தான் செய்யணுன்னா கட்டப்பட்டு தான் செய்யணும். சொத்து சேர்த்துறோம், கட்டப்பட்டு தான் சொத்து சேர்த்தோம்னா வேறு மாற்ற முடியாது. ஈஸியாக ஒருத்தருக்கு வர மாதிரி. அது என்ன ஆகும் அப்படின்னா எவ்வளோ வேகத்தில் வருதோ அவ்வளோ வேகத்தில் போகும்னு அர்த்தம். விதி சரியாக இருந்தால் கட்டப்பட்டு நம்ம சொத்து சேர்த்தலாம்னு அர்த்தம். அந்த மாதிரி தான். ஆனால் உங்களுடைய விதி என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதத்துக்கு சேர்த்துன சொத்தை கொஞ்சம் செலவு பண்ணணும், சேர்த்துன சொத்தில் கொஞ்சம் குறையணும் அப்படிங்கிற மாதிரி கணக்கில் இருக்குது. அதனால் எந்த விஷயத்துலையும் இன்ட்ரெஸ்ட் காமிக்காதீங்க. அன்றாடம் நடக்கக்கூடிய செயல்களில் இருங்க. கண்டிப்பாக நிலைமை மாறும். நல்ல நேரம்தான் இது, கெட்ட நேரம் கிடையாது. இன்னும் வருங்காலங்களில் இந்த குரு பெயர்ச்சி வந்தால் தான் உங்களுக்கு கொஞ்சம் பயம் வரும். அஷ்டம குருவாக வருதே அப்படின்னு கொஞ்சம் பயம் வரும். மற்றபடி உங்களுக்கு வேறு எந்த ஒரு சங்கடமும் இந்த மாதத்தில் இல்லை. அத்துணை வயதுக்காரர்களுக்கும் நல்லதே நடக்கும். நல்ல விஷயங்களே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. கடவுள் அருள் உங்களுக்கு உண்டு.